ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. இன்று நம்முடைய வரலாற்றில் மிக முக்கியமான நல்ல நாள். இன்று அயோத்தியில் ஸ்ரீராமருக்கு கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாளில் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் எதனால் சார் தடை தாமதம் ஏற்படுது? ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, திருமண பொருத்தத்திலே அந்த ஜாதகத்தை எடுக்கிறீங்க, உங்களுடைய பெண்ணுக்கு ஒரு மணமகனுடைய ஜாதகத்தை வாங்குறீங்க. பாருங்க, அஞ்சாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. புத்திரஸ்தானம் முதல்ல ரொம்ப வலுவாக இருக்கணும். குழந்தை செல்வம் தானே மிக முக்கியமான செல்வமாக அமைகிறது. எவ்வளவு பணம் காசு இருந்தாலும் கூட குழந்தை செல்வம் இல்லைன்னா அது ஒரு சிறப்பான அமைப்பு இல்லைங்க. அந்த அமைப்பில் குழந்தை பாக்கியத்தை நீங்கள் மிக தெளிவாக பார்க்கணும். ஒரு பெண்ணினுடைய ஒரு பெண் வச்சுருக்கீங்க, ஒரு ஆணினுடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்குறீங்க, அல்லது ஒரு ஆண் இருக்காங்க, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை வாங்கி பார்க்குறீங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் எதை முக்கியமாக நம்ம சீர்தூக்கி பார்க்கப்படணும்? ஐந்தாம் இடம், அதான் குழந்தை ஸ்தானம். ஐந்தாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடம், லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், இரண்டு இடத்தையுமே நீங்கள் பார்க்கணும். லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடமும் பார்க்கணும். ஐந்தாம் அதிபதி, லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியினுடைய நிலை, குழந்தைக்காரகன் குருவின் நிலை. குரு எப்படி இருக்கார்? குரு நல்லா இருக்காரா? இது போன்ற அனைத்து விஷயங்களையும் சீர்தூக்கி பார்க்கும்போது தான் நம்ம குழந்தை பாக்கிய அமைப்பு நம்மளுக்கு தெரிய வருங்க. பொதுவாக ஒரு உதாரணத்திற்கு ஒருவர் விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்கார். விருச்சக லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக குருவே வரார். அப்போ குழந்தை காரனாக அவர் வராரு, ஐந்தாம் அதிபதியாகவும் குரு வரார். அப்போ இந்த ஸ்தானம் எதுங்க? குழந்தை ஸ்தானம். இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இந்த குழந்தை ஸ்தானத்தை சனி பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக, அல்லது இங்கிருந்து மூன்றாம் பார்வையாக பார்க்கிறாருன்னு வச்சுக்கலாம். அப்போ இங்கிருந்து ஏழாம், அப்போ ஐந்தாம் இடம் சிறப்பில்லாத நிலையில இருக்கு. ஐந்தாம் அதிபதி குரு, ஐந்தாம் அதிபதி குரு இங்க இருக்காருன்னு வச்சுங்க. ஆறுல அமர்ந்திருக்கார், ஆறுல மறைந்திருக்கார். ஐந்தாம் அதிபதி குருவும் ஆறுல அமர்ந்திருக்கார். இவரோட ராகு சேர்ந்திருக்கார், இவரோட ராகு இணைந்திருக்கார். அப்ப இங்க கேது வரும், இங்க ராகு இணைஞ்சிருக்கார். அப்ப இங்க ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கின்றார். ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குருவும் ராகுவால் கூடப்பட்டிருக்கின்றார். இங்க ராகுவால கூடப்பட்டிருக்கார். இது போன்ற அமைப்பு இருக்குன்னு வச்சிங்க. இப்ப இந்த இடத்துல தான் குழந்தை பாக்கிய தாமதம் ஏற்படும். இது லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடம். இதே போல ராசிக்கு ஐந்தாம் இடம். ஒருவேளை இங்க ராசி மகர ராசியாக இருக்கின்றது, இங்கே சுக்கிரன் இருக்கின்றார்.
லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் பாதிப்பாக இருக்குது, ஆனால் ராசிக்கு ஐந்தாம் இடம் ஓரளவுக்கு சுபகரத்தினுடைய பார்வையில் சுபகரத்தினுடைய இடத்தை இந்த இடத்துல அமர்ந்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். இப்போ ஐந்தாம் இடம் பாதிப்பாக இருக்குது, ஐந்தாம் அதிபதியும் பாதிச்சிருக்காரு, ஆனால் ராசிக்கு ஐந்தாம் இடம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அப்போ இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். இங்கே ஒருவேளை குரு ராகு இணைவு என்பது ஒரு டிகிரி அடிப்படையில் விலகி இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இங்கே குருவோடு ராகு சேர்ந்துருக்கிறதுங்கிறத டிகிரி அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும். பதினெட்டு டிகிரி பத்தொன்பது டிகிரி விலகி இருக்காரு, நிச்சயமாக நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். முழுமையாக ஒரே டிகிரிலே இணையும் போது தான் அந்த குழந்தை பாக்கிய விஷயத்தில் தடையோ தாமதமோ அல்லது மற்ற விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் அமைப்பில் நம்ம போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிடும். அப்போ எந்த விஷயத்தை நம்ம மிகவும் சீர்தூக்கி பார்க்கணும்? ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி, அதேமாரி இந்த ராசிக்கு ஐந்தாம் இடம், லக்னத்திற்கு ஐந்தாம் இடம், இது போன்ற இடங்களை. அதேமாரி குழந்தைக்காரகன் குருவை நம்ம மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்கணுங்க. இது போன்ற அமைப்பு இருக்கா? ஒருவேளை இப்படி இருக்குன்னு வச்சுங்க, அதாவது காரக பாவக நாசின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அந்த குரு அமர்வது, இந்த இடத்திலே குரு ஆட்சி பெற்று அமர்வது, அது புத்திரக்காரகன் புத்திர ஸ்தானத்திலே அமர்வது காரக பாவக நாஸ்தி. இது போன்ற அமைப்பு இருந்தாலும் குழந்தை பாக்கிய விஷயத்துல தடை தாமதம். மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல குரு உச்சமா இருக்கார். அதாவது அந்த குழந்தைக்காரகன் குழந்தை ஸ்தானத்திலே அமர்வது, குழந்தைக்காரகன் குரு அவர் ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானத்தில் அமர்வது காரக பாவனாசி என்ற அடிப்படையில் இங்கே குழந்தை பாக்கியம் தடை தாமதத்தை ஏற்படக்கூடிய நிலையை ஏற்படுத்திடுங்க. இப்போ இது போன்ற அமைப்புலாம் இருக்கா அப்படிங்கிறது இங்கே ஜாதகத்தில் சீர்தூக்கி பார்க்கணும். லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல கேது அமர்ந்திருப்பார், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி அமர்ந்திருப்பார். இது போன்ற அமைப்பு இருந்தாலும் குழந்தை பாக்கிய விஷயத்துல தடை தாமதம் ஏற்படும். சரி, இந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு ஜாதகத்தில் எந்தெந்த தசைகள் வரும்போது, ஒரு ஜாதகத்தில் குரு தசை நடக்குது, குரு வழக்கு வலுவாக இருக்காரு, அதாவது சனி சனி பா குரு பார்த்த சனியினுடைய புத்தியிலையோ தசையிலையோ குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பார்த்த ராகு குழந்தையை கொடுப்பாரு, குரு பார்த்த கேது குழந்தையை கொடுப்பாரு. அதாவது கேது இருக்காரு, குரு பார்க்கிறாரு, அது போன்ற அமைப்புல குழந்தை பாக்கியம் அந்த தசாபுத்தியில கிடைக்கும். சனி இயல்பான நிலையில, ஆட்சி உச்சம் இல்லாத நிலையில சனி இயல்பான நிலையிலிருந்து குருனுடைய பார்வையை வாங்கி சனி தசையோ சனி புத்தியோ நடைமுறையில் போகும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குரு பார்த்த சந்திரன் குழந்தையை கொடுப்பார். சந்திரன் இங்க இருக்காரு, குரு இங்க இருக்காரு, எட்டுலேயே இருக்கட்டும், ஆனா குரு இங்க இருக்காரு. சந்திரனுடைய தசையோ புத்தியோ நடக்குது, சந்திர புத்தியில குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன் சந்திரன் ரிஃப்ளெக்ஷன். கேது தன்னை பார்த்த கிரகத்தினுடைய தன்மைகளை செயல்படுத்துவார், ராகு தன்னை பார்த்த கிரகத்தினுடைய தன்மைகளை செயல்படுத்துவார். சனி இயல்பான நிலையில் உள்ள போது, அவரே ஆட்சி உச்சம் என்ற நிலையில் இல்லாத போது குருனுடைய பார்வையை பெற்ற சனி குழந்தை பாக்கியத்தை தருவார்.
இதில் குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும் என்ற அமைப்பில் உள்ள விஷயங்களை நம்ம ஜாதகத்தில் சீர்தூக்கி பார்க்கணுங்க. இப்போ குழந்தை பாக்கியனாலே நீங்கள் அஞ்சாம் இடத்துக்கு வந்துடணும். பெண்ணுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும், ஆணுக்கு தான் அஞ்சாம் இடத்தை பார்க்கணும் அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த ஜாதகமாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய அமைப்பு என்பது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம், ஐந்தாம் அதிபதி, குழந்தைக்காரகன் குரு, இது போன்ற விஷயங்கள்லாம் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். இந்த மாதிரி இருந்தால் தாங்க குழந்தை பாக்கிய விஷயத்தில் தா தடை தாமதம் ஏற்பட்டுரும். சரிங்க சார், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன? குழந்தை காரகன் யாருங்க? குரு தான். புத்திரக்காரகன் குரு. அப்போ குருவினுடைய வழிபாடு நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். குரு வழிபாடு அப்படிங்கிறது தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது குரு கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய அமைப்பு. இதுமாரி வழிபடும் போது பொதுவாக எந்த நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம் என்னென்ன? புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது போன்ற நட்சத்திரங்கள் நடப்பில் உள்ள நாளில் அதே நாளில் வியாழக்கிழமையாகவும் இருந்து குரு ஹோரையும் வந்து இந்த நட்சத்திரங்களும் நடைமுறையில் வரக்கூடிய நாளில் சென்று வணங்கும் போது நம்மளுக்கு முழுமையான பலன் கிட்டுங்க. அப்படி நட்சத்திரங்கள் வர இயலாவிட்டாலும் வியாழக்கிழமையாக இருக்கு, குரு ஹோரையில் சென்று வணங்குவது நல்லது. தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு, மஞ்சள் நிற பொருட்களை தானமாக வழங்குவது, மஞ்சள் லட்டு, இனிப்பு, குருனா இனிப்பு, மஞ்சள் நிறம், இனிப்பு பதார்த்தம், இனிப்பு லட்டுகளை நம்ம தானமாக வழங்கலாம். அதனுடைய அவங்களுக்கு அந்த நாளில் ஜென்ம நட்சத்திரமும் வரணும். பொதுவாகவே வழிபாடு எடுத்துக்கொள்ளக்கூடிய நாட்கள் வந்து நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்புங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் ஒரு வழிபாடு ஏற்கணும். ஏன்னா ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது நீங்கள் பிறந்த நட்சத்திரம், அன்று தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். பிறந்த நாள் என்பது வேறு, பிறந்த நட்சத்திரம் என்பது வேறு. ஆனால் பிறந்த நட்சத்திரம் உங்க உங்களுடைய நட்சத்திரம் இப்போ அந்த நாளில் நீங்கள் பிறந்ததாகவே அர்த்தம். அப்போ அந்த நாளில் போய் ஒருத்தவங்கள்ட்ட வழிபாடு எடுக்கிறீங்க, அப்போ அந்த முழுமையாக அந்த பலனானது நம்மளுக்கு கிடைக்கும், முழுமையாக அந்த பலன் நம்மளுக்கு அருள்வாங்க. அப்போ இது போன்ற ஜென்ம நட்சத்திர நாளில் சென்று கோயிலுக்கு வழிபடுவது என்பது, கோயிலில் சென்று வழிபடுவது என்பது சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல் இதற்குண்டான நிறைய கோயில்கள் இதற்குண்டான பிள்ளை, ஆனால் கோயில்களுக்கெல்லாம் செல்லலாம். ஆனால் அதற்கு ஒரு முழுமையான ஒரு பிளான் போட்டுக்கிட்டு அந்த கிழமை, அந்த வியாழக்கிழமை, அந்த குரு ஹோரை, இந்த இது போன்ற நட்சத்திரங்களும் வரக்கூடிய நாளில் இருந்தால் இன்னும் சிறப்பு. இந்த நட்சத்திரங்களும் வருதா அப்படின்னு பாருங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இது போன்ற நட்சத்திரங்களும் வரக்கூடிய நாளில் சென்று வணங்கும் போது இன்னும் சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல் இதற்குண்டான கோயில்கள் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாபநாசம், கும்பகோணம் பக்கத்தில் பாபநாசத்துக்கு அருகில் உள்ள திருக்கருக்காவூர் கற்பரட்சாம்பிகை, இந்த அம்பாளை வணங்கி வரும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிட்டுங்க. அதே போல் கும்பகோணம் பக்கத்தில் மருதாநல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு அருகில் உள்ள கழுவலர்ச்சேரி கழுவளர்த்த நாயகி அகிலாண்டேஸ்வரி அகஸ் அகஸ்தீஸ்வரர் இந்த கோயில் அமர்ந்திருக்கு. இது வந்து கும்பகோணம் பக்கத்தில் மிகவும் சில கிலோமீட்டர்ல இருக்குது. மருதாநல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் உள்ள கருவலர்ச்சேரி இந்த ஊரில் சென்று இந்த அம்பாளை தரிசித்து வரும்போது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ண பெரும் குருவாயூர் கிருஷ்ணனை வணங்குறது, அவருக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறது, அவருக்கு நான் துலாபாரம் செலுத்துறேன் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு இரண்டு பேருமே இரண்டு பேருமே சென்று அங்கே வணங்கி வருவது. குருவாயூர் கிருஷ்ணனுக்கு ஒரு வேண்டுதல் வரும்போது கிருஷ்ணனே குழந்தையாக நிச்சயமாக பிறப்பாருங்க. அப்போ அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்க, அதே போல் ஸ்ரீமுஷ்ணம், ஸ்ரீமுஷ்ணம் அப்படிங்கிறது சேத்தியா தோப்புக்கு அருகில் சோழத்தரம் அப்படிங்கிற ஊருக்கு அருகில் உள்ள ஒரு ஊருங்க. அங்கே பூவராக பெருமாள் மிகப்பெரிய கோயில் இருக்குங்க. வராக பெருமாளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான கோயில். அந்த உள்ள கோயிலுக்கு சென்று வராக பெருமாளை வணங்கி வரும்போது குழந்தை பாக்கியமானது நிச்சயமாக கிடைக்கும் அப்படி சொல்லலாம். இது போன்ற கோயில்கள் அனைத்துமே குழந்தை பாக்கியம் அருளக்கூடிய கோயில்களாக இருக்குது அப்படி சொல்லலாம். இது போன்ற கோயில்களுக்கு சென்று வணங்கி வாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய நட்சத்திரம் நடப்பில் உள்ள நாளில் செல்லும்போது பூரட்டாதி விசாகம், அது பூரட்டாதி இது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இது போன்ற நட்சத்திரங்கள் நடப்பில் உள்ள நாளில் சென்று வணங்கும் போது நிச்சயமாக அதனுடைய முழு பலனானது நம்மளுடைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த விஷயத்தெல்லாம் சீர்தூக்கி பார்த்தணும். நம்மளுடைய ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் சற்று கம்மியான இருக்குன்னா வரக்கூடிய ஜாதகமாவது நல்ல குழந்தை பாக்கியம் வலுவான அமைப்பாக இருக்கா அப்படிங்கிறத அங்கே பார்க்கணும். அதற்கு என்ன என்ன பார்க்கணும்? அஞ்சாம் இடம் பார்க்கணும், அஞ்சாம் மதிப்பு பார்க்கணும், குருவினுடைய நிலைப்பாடை பார்க்கணும். இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து இணைக்கும் போது நிச்சயமாக குழந்தை பாக்கியமானது நூறு சதவீதம் கிடைக்கும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை நம்முடைய கடவுள் சேனலில் தொடர்ந்து பதிவு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு பயன்பட்டு ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.